Tamil Echos இன் சினிமாயனா. அமரன் படத்துக்கு அப்புறம் சிவகார்த்திகேயன் அப்படி டோட்டலாக ஆளே மாறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இது எதில் வந்த நியூஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, சுதா கொங்கரா டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம்ரவி 3 பேரும் நடிக்கிறதா சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு படத்தை ஆமாம் இவங்க 3 பேர் தான் கன்ஃபார்மாக நடிக்காங்க அப்படின்னு உறுதி பண்ணுற விதமாக அந்த படத்தோட பூஜை நடந்திருக்குது. அட என்ன சொல்கிறீங்க, அமரன் மாதிரி சூப்பர் டூப்பர் ஹிட்டு, இத்தனை கோடி ரூபா கலெக்ஷன் அப்படின்னு ஆர்ப்பாட்டமாக அடுத்த படத்தோட பூஜையை பண்ணுவாங்கன்னு நினச்சா அதுதாங்க சிவகார்த்திகேயன் ஆளே டோட்டலாக மாறிட்டாரோ அப்படிங்கிற ஒரு டவுட்டை கொண்டு வந்து கொடுக்குது. இந்த படத்தில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிவகார்த்திகேயனுடைய 25th movie ஜெயம் ரவிக்கு ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா கணேஷ் கே பாபுவோடைய டைரக்ஷனில் அவர் நடிக்க போகிற ஜெயம்ரவி 34வது படத்தோட பூஜையை நேராக முடிச்சுட்டு சிவகார்த்திகேயன் படத்தில் வந்து அந்த பூஜையிலே இன்னைக்கு கலந்துக்கிட்டு இருக்கிறாராம் நம்ம ஜெயம்ரவி. ஸோ இப்படி பார்க்கும்போது ஜெயம்ரவி, சிவகார்த்திகேயன், அதர்வா அப்படின்னு ஒரு 3 திரையுலக பிரபலங்கள், தமிழ் சினிமாவில் இருக்கிற முக்கியமான ஹீரோக்கள் 3 பேர் சேர்ந்து நடிக்கக்கூடிய படம். இந்த படம் எந்த லெவலில் இருக்க போது, காரணம் டைரக்ஷன் வேற சுதா கொங்கரா அப்படின்னு சொல்லும் போது இந்த படத்தை பற்றின கியூரியாசிட்டி இப்போவுமே நமக்கெல்லாம் அதிகரிக்கத்தான் செய்யும். கண்டிப்பாக இந்த படம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அமரனுக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனுக்கு இன்னொரு சூப்பர் டூப்பர் ஹிட் ரெடி ஆகுது அப்படிங்கிறது பூஜை போட்ட SK25 மூலமாக தெரிய வந்திருக்குது.